எண்ணம் இல்லை, அடுத்தவனை நல்லபடியா நடத்தணுன்ற எண்ணம் இல்லை, அடுத்தவன் வாழ்ந்துட்டான்னு சொல்லி அவனை பிளஸ் பண்ணக்கூடிய ஒரு எண்ணமும் இல்லை. ஆனா எதிரா இருக்குது. ஸோ எதிரா இருக்குது. அப்போ அவர்களுடைய வணக்கத்தையும் வேண்டுதலையும் அவர் ஏத்துக்கிறாரா? இல்ல, கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாரு. ஆனா இந்த குணம், எந்த குணம்? நல்ல குணம் கொண்ட மனிதர்கள், கெட்ட குணம் இல்லாத மனிதர்களை வாரி அரவணைச்சுக்கிறாரு. சரி, ஓகே, வாரி அரவணைச்சுக்கிட்டா பிரச்சனை திரும்பன்னு பார்த்தா இது முதப்படி. அடுத்தபடி என்ன? அடுத்தபடி தான் நம்பிக்கை, பிரார்த்தனை. ஸோ நம்பிக்கையும் பிரார்த்தனையும். ஸோ முதல் படியில் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹண்ட்ரட் சாய்ராம்ஸ் அப்படின்னா ஒரு அறுபது